பிஜேபிக்கு 4 எம்எல்ஏ கிடைக்கக்கூடாது, 2 எம்பி கிடைக்கக்கூடாது அப்படிங்கிறது அண்ணாமலையோட நோக்கம் இல்லை. அண்ணாமலையோட நோக்கம் நம்ம இங்கே ஸ்டாண்ட் பண்ணி நிற்கணும், இங்கே திராவிட சித்தாந்தத்தை அழிக்கணும், ஒழிக்கணும், இங்கே தேசியத்தை மலரச் செய்யணும். அடிப்படையில் தமிழ்நாட்டு மக்கள் வந்து தேசியவாதிகள், தேச சிந்தனை கொண்டவர்கள். அதனால தான் முப்படை இராணுவ தளபதி இறந்து போனப்ப வித்தவுட் எனி அனௌன்ஸ்மெண்ட், எதுவுமே மக்கள்கிட்ட சொல்ல, ஆனால் மக்கள் வந்து அந்த பாடி வந்த ரோடு முழுசும் நிமிர்ந்து திரண்டு நின்று அந்த மாமனிதனுக்கு மரியாதை செலுத்தினாங்க. பேசிக்காக இது ஒரு தேசிய மண். இங்கே திராவிடம் என்கிறது அவர்கள் ஒரு வலைப்பின்னல்ல சிக்கிக்கிட்டு இருக்காங்க. அந்த வலைப்பின்னல்ல வடித்து உடச்சி திராவிடத்திலிருந்து மக்களை தேசிய பார்வைக்கு வாக்களிக்க செய்ய வேண்டுங்கிற முயற்சியில் பிஜேபி தலைமையில் இங்கே ஒரு கூட்டணி அமைக்கணும், பிஜேபி தலைமையில் இங்கே வந்து ஒரு ஆட்சி அமையணுங்கிற முன்னெடுப்பை திரு அண்ணாமலை அவர்கள் செய்துக்கிட்டு இருக்கார். அவருக்கு பக்கபலமாக இருக்க வேண்டிய சிலரே ஒரு ஒட்டுண்ணி ஆட்டம் இருந்துக்கிட்டு அவருக்கு எதிரான வேலைகளை செஞ்சுக்கிட்டு அதற்கான எதிரான சிந்தனைகளை இங்கே விதைத்து ஒரு ஒரு மாயை தோற்றத்தை இங்கே உருவாக்கிக்கிட்டே இருக்கிறாங்க.